உங்க பண்ணைய சிலர் பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க.
ஆமாம், ஆடு வளர்ப்பு பயிற்சி இப்போ வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க.
இப்ப சென்னையில எல்லாம் இட வசதி எல்லாம் கிடையாது. அவங்களும் குட்டி வளர்க்கணும்னு ஆசைப்படுதாங்க.
கண்டிப்பாக குட்டி வாங்க. சின்ன இடத்துல நீங்கள் வளர்த்தலாங்க. நம்ம வந்து தீவனம் போடுறோம், அது வந்து நடக்கிறது இவ்வளோ சின்ன இடம் இருந்தால் போதும்.
அண்ணாச்சி, உங்க தீவனத்தை போட்டு ஆடுகள் சாப்பிடுதா?
கண்டிப்பாக சாப்பிடுங்க. பாருங்க, கொஞ்சோண்டு போட்டால் அதுக்கே சாப்பிடுங்க பாருங்க.
நல்லா விரும்பி சாப்பிடு, மீது மிச்சம் வைக்காது.
பேலன்ஸே இருக்காதுங்க, மிச்சமே வைக்காதுங்க.
மயிலம்பாடி ரகங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்குமா?
நல்ல ரிசல்ட். அஞ்சு கிலோ கன்ஃபார்ம் வருங்க. சில சில ஆடு ஏழு கிலோ எட்டு கிலோ வரலாம். ஆனால் நம்ம சொல்றது அஞ்சு கிலோ. நீங்களா ஒரு மாசம் குட்டி அதெல்லாம் கேட்டீங்களே, அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது பவுடர் ஃபார்ம்.
ஆ,
ஸோ லைட்டாக தண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சா கூட சாப்பிட்ருங்க. பெரிய ஆட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெல்லட்டுங்க. பெல்லட் வந்து ஈஸியாக இருக்கும்.
ஒரு மாசத்துக்கு ஒரு குட்டிக்கு எவ்வளவு லாபம் கிடைக்கும்?
அதாவது இதே நல்ல ரேட் நானூறுரூவா நானூற்றி பக்ரீத் அப்போ நானூற்றம்பது போகுதுன்னா ஒரு ஒரு மாதத்துக்கு ஆயிரம் ரூபா கிடைக்கும். ஒரு நாள் ஃபுல்லாக காலையிலேருந்து மதியானம் வரைக்கும் ஆடு வளர்ப்பு பற்றி சொல்லி தருங்க. சாயந்தரம் வந்து அதே இது நீங்கள் ப்ராக்டிக்கலாக நேரில் ஆயிரத்தி இரநூறு நாடு எப்படி நம்ம பராமரிக்கிறோம், அதுக்கு என்னெல்லாம் தேவை, அது எல்லாமே பார்த்துட்டு மீனாட்சி ஆட்டுப்பண்ணை, தஞ்சாவூர், கந்தர்வக்கோட்டை.
நம்ம பண்ணையோட அட்ரஸ்
நம்ம வந்து க பர்பஸ் வந்து ஃபுல்லாக கறி பர்பஸ் தாங்க. நம்மள்ட்ட வந்து ஒரு ஆயிரத்தி இரநூறு ஆடு இருக்குங்க. அதில் செம்மறி இருக்குது, வெள்ளாடு இருக்குது, எல்லாமே கெடா குட்டிகள் தான்.
எல்லாமே கிடா குட்டிகள். அண்ணாச்சி, எத்தனை மாசம் குட்டிகளை வாங்குவீங்க? எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க?
நம்ம மூணு டு மூன்றரை மாதம் குட்டி தான் வாங்குவாங்க. அதை நம்ம ஒரு த்ரீ அண்ட் ஆஃப் மந்த்ஸ் இல்லைனா நாலு மாதம் வளர்த்துட்டு நம்ம கறி பர்பஸ் கொடுத்துருவாங்க.
முன்னாடி என்ன தீவனம் கொடுத்தீங்க? இப்ப ஏதோ புதுசா தீவனம் தெரியுது.
இல்லை, முன்னாடி நம்ம வந்து நமக்கு தேவை மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து நிறைய பேர் நம்மள்ட்ட வந்து இது என்ன தீவனம் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்கறதுனால இப்போ நம்ம வந்து நம்மளே அந்த கஸ்டமைஸ் பண்ணதை நம்மளே ஒரு ப்ராடக்டாக வாங்கி இப்போ மார்க்கெட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ தான் மார்க்கெட் வந்திருக்கு.
மீனாட்சி ஆட்டுப்பண்ணை தீவனம்.
ஆமாங்க,
நீங்க சொந்தமா தீவனம் தயாரிக்க என்ன காரணம் அண்ணாச்சி?
அது நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது நிறைய தீவனம் போட்டு பார்த்தாங்க. நமக்கு வந்து ரிசல்ட் இல்லை. அஞ்சு கிலோ வருதுன்னு சொல்றாங்க, மூணு கிலோ நாலு கிலோ அந்த மாதிரி தான் வந்துச்சு. ஸோ நம்ம கஸ்டமைஸாக பண்ணி பார்க்கும்போது நமக்கு அந்த ரிசல்ட் வந்துச்சுங்க. ஸோ அதை மார்க்கெட்டுக்கு கொண்டு கொண்டு வரணும்னு ஆசை நம்ம கொண்டு வந்துட்டாங்க.
அதே மாதிரி ஆரம்பத்துல நீங்க பசு தீவனம் கொடுத்தீங்க, வைக்கோல் எல்லாம் கொடுத்தீங்க.
வைக்கோல் கடலைக்குடி எல்லாம் கொடுத்துச்சுங்க. நமக்கு வெயிட் கெயின் வரல. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் போடும்போது கழிச்சல் நிறையா வந்துச்சு. ஸோ அதனால நம்ம வந்து அதை பசுந்தீவனம் கிடையாது, அடர் தீவனம் மட்டும் தான். உங்களுக்கு மாதத்துக்கு கரெக்டாக அஞ்சு கிலோ வருதுங்க. இந்த ஆடுக்கும் இந்த ஆடு எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பாருங்க, எந்த பிரச்சனையும் இருக்காது ஆடுக்கு.
ஃபர்ஸ்ட்ல பசு தீவனம் எப்படி கொடுத்தீங்க?
பசுந்தீவனம் கொடுக்கும்போது எங்களுக்கு ஒரு பதினஞ்சு டு இருபது ஆள் தேவைப்படுச்சுங்க. அதை ஒரு ஆள் வெட்டி அதை வந்து மிஷினில் போட்டு எடுத்துட்டு வந்து அங்கேயும் தூக்கிட்டு வந்து இங்கே போடுறது. அப்புறம் எல்லாம் ஆயிரம் ஆடுக்கு போடணும்னா நீங்கள் யோசிச்சு பாருங்க எத்தனை எவ்வளோ நேரம் ஆகும் வெட்டி வெட்டி போடணும் எல்லாத்துக்கும். ஸோ அதெல்லாம் இல்லைங்க. இப்போ வந்து இந்த இது பெல்லட் மாறினதுலேருந்து பெல்லட்டும் இருக்குது, நம்மள்ட்ட வந்து பவுடரும் இருக்குங்க. இதெல்லாம் வந்து எதுவுமே கிடையாது. அஞ்சாள் இருந்தாலே போதுங்க. அஞ்சாள் கரெக்டாக ஒரு மணி நேரம் ஆயிரம் குட்டி ஒரு மணி நேரத்தில் ஃபீடு போட்டு முடிச்சாச்சுங்க.
ஆயிரம் குட்டிய காலையில எவ்வளவு நேரம் தேவைப்படுது? சாயங்காலம் உங்களுக்கு எவ்வளவு நேரம்?
காலையில் ஒரு மணி நேரங்க, சாயந்தரம் ஒரு மணி நேரங்க, அவ்வளோ. ஆயிரத்தி இரநூறு ஆடுக்கே இதான் டைம் ஆகுது. அஞ்சு பேர் தான் பார்க்குறாங்க.
உங்க புது தீவனம் எப்படி இருக்கு? கம்ப்ளைண்ட் இல்லாம எப்படி?
இல்லைங்க, நம்ம இந்த தீவனத்தை வந்து ஒரு ஆறு மாசமா நம்ம இங்கே போட்டு பார்த்துருக்கீங்க. நமக்கு வந்து மாசத்துக்கு கரெக்டாக அஞ்சு கிலோ வந்துடுதுங்க. கண்டிப்பாக அது கேரண்டி அஞ்சு கிலோ வருதுங்க.
சரி, நம்ம எடுத்த உடனே இப்படி தீவனங்க தயாரிக்க முடியாதுல்ல, அதுக்கு என்னென்ன இதெல்லாம் பண்ணீங்க?
நம்ம எல்லாம் ரிசர்ச் பண்ணுச்சுங்க, எவ்வளோ ப்ரோட்டீன் இருக்கணும், எவ்வளோ ஃபேட் இருக்கணும், எல்லாமே ஃபுல்லாக ரிசர்ச் பண்ணி ஒரு ஆறு மாதம் ரிசர்ச் பண்ணதுக்கப்புறம் தான் இப்போ தாங்க கொண்டு வந்திருக்கு.
எவ்வளவு நாளா இந்த தீவனத்தை யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
நம்ம பண்ணையில தாங்க ஒரு ஆறு மாசமா இப்போ வந்து ரிசர்ச் பண்ணிட்டு இருந்துச்சுங்க. ரிசர்ச் பண்ணி எல்லாம் இப்போ எல்லாம் ஓகே, ஏதாவது குவாலிட்டி செக் எல்லாம் பண்ணி எல்லாம் முடிச்சுட்டு இப்போ வந்து எங்களுக்கு எங்களுக்கு ரிசல்ட் வந்துருச்சு. அந்த ரிசல்ட்டை வந்து இப்போ மார்க்கெட் கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டு இப்போ மார்க்கெட் கொண்டு வந்தாச்சுங்க.
இப்படி லோக்கல்ல யார் கேட்டாலும் கொடுக்கலாமா?
லோக்கலில் யார் கேட்டாலும் கொடுக்கலாங்க. பத்து மூட்டையிலேருந்து ஸ்டார்டிங்க, மினிமம் பத்து மூட்டை எங்கே வேணால் டெலிவரி கொடுக்கலாங்க.
தமிழ்நாடு ஃபுல்லா?
தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுக்கலாங்க. ஆந்திரா வரைக்கும் எங்கே கேட்டாலும் கொடுக்கலாங்க.
ஆனா சென்னையில மாடி மேல ஆடு வளர்த்துட்டு இருப்பாங்க, அதே மாதிரி கன்னியாகுமரியில வளர்ப்பாங்க.
சரி. ஆ
அவ்வளவு டிஸ்டன்ஸ் தூரத்துக்குலாம் உங்களால கொடுக்க முடியுமா?
எல்லா இடத்துக்கும் கொடுக்கலாங்க. பேன் இண்டியா நீங்கள் எங்கே இந்தியாவில் எங்கே எங்கே கேட்டாலும் நான் கொடுக்குறேங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஊட்டியில குளிரா இருக்கும், ராமநாதபுரத்துல வெயிலா இருக்கும்.
ஆ
அந்த கிளைமேட் எல்லாம் தாங்குமா? அந்த கிளைமேட்டுக்கு எப்படி இருக்கும் உங்க தீவனம்?
கிளைமேட்டுக்கு வந்து சூப்பராக தாங்குங்க. எந்த கிளைமேட்டாக இருந்தாலும் தாங்குங்க. மாய்ச்சர்லாம் ஃபார்ம் ஆகுது, கரெக்டாக இருக்குங்க.
அண்ணாச்சி, நீங்க வளர்க்குற எல்லாமே மயிலம்பாடி.
ஆமாங்க.
எங்க ஊர் எட்டயபுரத்துல பொட்டுக்குட்டி வளர்ப்பாங்க, அதுக்கு ரிசல்ட் கிடைக்குமா?
சரிங்க.
சேலத்துல மேச்சேரி வளர்ப்பாங்க, அதுக்கு ரிசல்ட் கிடைக்குமா?
நம்ம எல்லா நம்ம வந்து எல்லா குட்டியும் ரிசர்ச் பண்ணியாச்சுங்க. மேச்சேரி, பொட்டுக்குட்டி, மயிலம்பாடி, ஜுடுப்பி. மயிலம்பாடி வந்து கண்டிப்பாக அஞ்சு கிலோ வந்துருங்க. ஜுடுப்பி ஆறு கிலோ வரைக்கும் வருதுங்க. பொட்டுக்குட்டி வந்து அஞ்சரை கிலோ வருதுங்க. மேச்சேரி வந்து ஆறு கிலோ வரைக்கும் வருதுங்க. சில ஆடு வந்து எட்டு கிலோ வரைக்கும் வரும். நமக்கு அது நமக்கு வந்து மாதத்துக்கு அஞ்சு கிலோ வந்துடும் கன்ஃபார்முங்க. அது நான் கேரண்டி, அஞ்சு கிலோ வந்துடும்.
ஆவரேஜ் அஞ்சு கிலோ. அண்ணாச்சி, உங்க மீனாட்சி ஆட்டு தீவனத்துல என்ன நல்லா கலந்துருக்கீங்க?
ஆ இதில் பார்த்தீங்கன்னா பதினேழு வகையான மெட்டீரியல் கலந்துருக்கீங்க. சோளம், ப பருத்தி புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, சோயா புண்ணாக்கு. பொட்டு வகையில் வந்து உளுந்தம் பொட்டு, துவரம் பொட்டு. நம்ம வந்து ஆட்டுக்கு தேவையான சப்ளிமெண்ட்ஸ் ஆட் பண்ணியிருக்கீங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்டு, ப்ரோபயோட்டிக்ஸு, அப்புறம் இந்த வெயில் காலத்தில் வந்து ஆட்டுக்கு தேவையான எலக்ட்ரோலைட்ஸ்லேருந்து எல்லாமே கலந்துருக்குங்க.
இப்போ உங்க தீவனம் கொடுத்தா பசுந்தீவனம் தேவையில்லையா?
வசந்தி வந்து தேவை இல்லைங்க, அடர் தீவனம் மட்டும் போதுங்க. இதுல எல்லாம் வந்துடுது. இது கொடுக்கும்போது நம்ம வந்து வாரத்தில் ஒரு நாள் லிவர் டானிக் கொடுத்தா போதுங்க. மாசத்துல ஒரு நாள் டிவார்மிங் இதாங்க. மற்றபடி வேற எதுவுமே கொடுக்க தேவை. அதாவது இந்த தீவனம் கொடுக்கும்போது இருபது இருபத்தி மணி நேரமும் தண்ணி இருக்கிறது கொஞ்சம் நல்லதுங்க. எப்படியே சாப்பிட்டுட்டு போய் தண்ணி குடிக்கும் இந்த வயிறு உப்புறது, வயிறு உப்புசம் இதெல்லாம் எதுவும் வராதுங்க. ஆடு வந்து இல்லை, அது நம்மளது வந்து ஈஸ்ட் ப்ரோபயோட்டிக்ஸ்லாம் இருக்கனால அதெல்லாம் எதுவும் வராதுங்க.
இப்போ எல்லா பண்ணையிலும் அதான் கம்ப்ளைண்டா இருக்கு, நிறைய தீவனம் தின்னுட்டு வயிறு உப்பசம் வருது அப்படின்னு சொல்லி.
எல்லாம் இந்த ஆடு வந்து எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க, கேரண்டி.
அதுக்கு கேரண்டி தானா? அண்ணாச்சி, இந்த செம்மறி கிடா குட்டிகளை நூறு நாள் வளர்க்காங்க. இந்த நூறு நாளைக்கு ஒரு குட்டிக்கு எவ்வளவு தீவனம் தேவைப்படும்?
சரி. அதாவது ஒரு நூறு நாளைக்கு ஒரு குட்டிக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூறு கிலோ தேவைப்படுங்க. பதினேழுலேருந்து இருபது கிலோ வெயிட் கெயின் கன்ஃபார்மாக வருங்க. நம்ம குட்டியை பார்த்தாலே உங்களுக்கு தெரியுங்க.
இப்போ ஒருத்தவங்க ஒரு கம்பெனியில வேலை பார்ப்பாங்க, காலையிலே போயிட்டு சாயங்காலம் தான் வரு வருவாங்க.
சரி,
காலையிலே உங்க தீவனத்தை போட்டு சாயங்காலம் உங்க தீவனத்தை போட்டு வளர்க்க முடியுங்களா?
கண்டிப்பாக வளர்த்தலாங்க. காலையில் ஒரு ஒரு மணி நேரம், சாயந்தரம் திரும்ப வரும்போது ஒரு தடவை போட்டால் போதுங்க. மற்றபடி நடுவில் எதுவும் போட தேவையில்லைங்க. தண்ணி மட்டும் எந்நேரம் இருக்கணும், அவ்வளோதான்.
உங்க தீவனத்தை கொடுத்து வளர்க்குறாங்க.
சரிங்க.
ஒரு மாசத்துக்கு ஒரு குட்டிக்கு எவ்வளவு லாபம் கிடைக்கும்?
அதாவது மார்க்கெட்டில் வந்து விலை கம்மியாக முந்நூற்றம்பது ரூபாய்க்கு போச்சுனாலே ஒரு மாதத்துக்கு நானூறுரூவா, அஞ்சு ஐநூறுரூவா ஒரு குட்டி கிடச்சிருங்க. இதே நல்ல ரேட் நானூறுரூவா, நானூற்றி பக்ரீத் அப்போ நானூற்றம்பது போகுதுன்னா ஒரு ஒரு மாதத்துக்கு ஆயிரம் ரூபா கிடைக்குங்க ஒரு குட்டிக்கு.
ஒரு குட்டிக்கு? அப்போ மூணு மாசம் வளர்த்தா
மூவாயிரம் ரூபா கிடைக்குங்க. மார்க்கெட் ப்ரைஸ் கம்மியாக இருந்தால், ரொம்ப கம்மியாக இருந்தாலும் ஆயிரத்தி ஐநூறுரூவா கண்டிப்பாக கிடைக்கும் ஒரு பேட்சுக்கு, ஒரு ஆட்டுக்கு.
ஒரு பேட்சுக்கு. இந்த புரட்டாசி மாசம்லாம் ஒரு குட்டிக்கு ஒரு கிலோவுக்கு முன்னூத்தி ஐம்பது ரூபா ரேட்ல தான் எடுப்பாங்க கிடா.
ம் சரிங்க,
அந்த நேரத்துல லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக கிடைக்குங்க. ஏன்னா நம்மளதுல வந்து நீங்கள் போடும்போது எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு ஒரு குட்டிக்கு ஐநூறுரூவா கன்ஃபார்முங்க. ஏன்னா ஒரு மாதத்துக்கு அஞ்சு கிலோ கண்டிப்பாக ஏறுங்க. இப்போ நீங்கள் நார்மலாக அந்த க இது கடலைக்குடி அதெல்லாம் போட்டால் ரெண்டரை கிலோ மூணு கிலோ அவ்வளோதாங்க வரும். நம்மளுக்கு கண்டிப்பாக அஞ்சு கிலோ வருது. அதனால ஒரு குட்டிக்கு ஐநூறுரூவா கன்ஃபார்ம்.
அண்ணாச்சி, எத்தனை மாசத்து குட்டியில இருந்து உங்க தீவனத்தை கொடுக்க முடியும்?
நம்மளது பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் குட்டியிலேருந்து நீங்கள் தீவனம் கொடுக்க ஆரம்பிச்சிடலாங்க. கண்டிப்பாக எடுத்துங்க. ஏன்னா பவுடர் ஃபார்ம் இருக்குங்க, அதனால கண்டிப்பாக சாப்பிடுங்க.
கம்ப்ளைண்ட் வராத ஒரு மாசம் குட்டினா?
கம் கம்ப்ளைண்ட் வராதுங்க, கண்டிப்பாக வளருங்க. சா அதுவே சாப்பிடுங்க, வச்சு பார்த்தா தெரியுங்க.
அண்ணாச்சி, நம்ம தீவனத்தை பக்ரீத் கிடாவுக்கும் கொடுக்கலாமா?
கண்டிப்பாக கொடுங்க. சில பேர் ஒரு வருஷம் வளர்த்துவாங்க, சில பேர் நாலு மாதம் வளர்த்துவாங்க. ஸோ எப்படி கொடுத்தாலும் பார்த்தீங்கன்னா அது கொடுக்கும்போது அந்த கொம்போட வளர்ச்சி நல்லா இருக்குங்க. முடி வந்து ஷைனிங்காக இருக்குங்க, பார்க்க சூப்பராக இருக்குங்க கிடா.
ஒரு வருஷம் அந்த தீவனத்தை கொடுக்கும் பட்சத்தில் தீவன செலவு அதிகமா வந்துடும்.
தீவன செலவாகவும் உங்களுக்கு வெயிட் கெயின் வந்துடுது இல்லைங்க. உங்களுக்கு பக்ரீத் கிடாலாம் அறுபது எழுபது கிலோ கண்டிப்பாக கிடைக்கும்.
அதுக்குள்ள ரிசல்ட் கிடைச்சிருமா நமக்கு?
அதாவது பார்த்தீங்கன்னா நம்மளது வந்து அந்த பெருமுடி, நீங்கள் நிறைய ஆட்டு பண்ணைக்கு போயிருப்பீங்க, நிறைய அந்த பெருமுடி இருக்க ஆடெலாம் பார்த்துருப்பீங்க.
ஆமா, நிறைய பண்ணையில பெருமுடிகள் இருக்குது,
நம்ம ஆமாம், நம்ம பண்ணையில் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்களா?
பெருமுடி இல்லை.
ஆமாங்க. நீங்கள் வந்து தீவனம் ஒரு காரணம்.
அதுக்கு தீவனம் ஒரு காரணம்.
அது வந்து பார்க்கறதுக்கே உங்களுக்கு முப்பது கிலோவாக இருந்தாலும் ஷைனிங்காக இருக்குங்க. இந்த தீவனத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீட் பர்சன்டேஜ் வந்து சிக்ஸ்டி பர்சன்ட் கன்ஃபார்மாக வருங்க. அறுபது பர்சன்ட் கறி வருங்க. கேரண்டி, நான் கேரண்டிங்க அதுக்கு. இதுக்கு முன்னாடி எங்கள் வீடியோஸ்ல பார்த்துருப்பீங்க, எல்லாரும் வாங்கிட்டு போயிருக்காங்க, அவங்களுக்கும் தெரியும் நம்ம கறி எப்படி இருக்கும்னு.
அறுபது பெர்சன்டேஜ் தெளிவா வச்சு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ மற்ற பண்ணையில் மற்ற தீவனம் போடுற இடத்துல பார்த்தீங்கன்னா ஐம்பது பர்சன்ட் தான் உங்களுக்கு கறி வருங்க. அதாவது முப்பது கிலோ ஆடு எடுத்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ வருங்க. நம்ம இதுல வந்து உங்களுக்கு முப்பது கிலோ ஆடு எடுத்தீங்கன்னா பதினெட்டு கிலோ கறி வருங்க. இதுதான் நம்மளோட ஸ்பெஷாலிட்டி.
சுவை எப்படி இருக்குன்னு சொல்றேன், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்றேன்.
ஸோ டேஸ்ட் வந்து குறைய இருக்காது, டேஸ்ட் வந்து அவ்வளோ அருமையாக இருக்குங்க. பிரியாணிக்கெல்லாம் எடுத்துகிட்டு போனீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
நம்ம தீவனம் கொடுக்கறதுனால ஃபேட் கண்டென்ட் எப்படி இருக்கும்?
நம்ம தீவனம் பார்த்தீங்கன்னா லீன் மீட் ஃபார்முலால பண்ணுதுங்க. ஸோ வந்து இந்த நிறைய பேர் அந்த ஹார்ட் பேஷண்ட்லாம் வந்து கொழுப்பு ஜாஸ்தியாக இருந்தால் அவங்க வந்து சாப்பிட மாட்டாங்க, அந்த கடைக்கே போக மாட்டாங்க. நம்மளது வந்து அப்படி கிடையாதுங்க. நம்ம வந்து அந்த லீன் மீட் ஃபார்முலால பண்ணுறதுனால நமக்கு வந்து மேக்ஸிமம் நீங்கள் போனீங்கன்னா ஒரு பர்சன்ட் அதுக்கு கம்மியாக தாங்க இருக்கும். அதுக்கு மேலே போக வாய்ப்பே இல்லைங்க, கன்ஃபார்முங்க. ஸோ அதனால இந்த ஹார்ட் பேஷண்ட்ஸ் வந்து நிறைய கொழுப்பு இருக்கும், ஃபேட்டு அதெல்லாம் அப்படிலாம் எதுவும் கிடையாதுங்க. நம்ம வந்து நான் வந்து எல்லாம் அறுத்து நாங்கள் வந்து பார்த்தாச்சுங்க, அதனால சொல்கிறேன் நான்.
இப்ப எல்லா ஏரியாலையும் ஹார்ட் பேஷண்ட் இருக்காங்க.
ம் ஆமாங்க, அதெல்லாம் மனசுல வச்சு சாப்பிடலாம், கண்டிப்பாக சாப்பிடலாம்.
ஒரு சின்ன கிராமத்திலேயே ஹார்ட் பேஷண்ட் இருக்காங்க. அவங்க எல்லாம் சாப்பிடலாமா?
அவங்களால ஞாபகம் வச்சு தான் லீன் மீட் ஃபார்முலால பண்ணியிருக்கீங்க. இதில் வந்து எல்லாம் சதை தான் கொடுங்க, கொழுப்பு கூடாது. கொழுப்பு வந்து ஒரு பர்சன்ட் தான் இருக்கும், ஒரு பர்சன்ட் கம்மியாக தான் இருக்கும், கறி தான் இருக்கும் கண்டிப்பாக.
ஃபுல்லா கறி தான் இருக்கும். அண்ணாச்சி, அதுக்கு ஏதாவது உதாரணங்கள் சொல்லலாமா?
அதாவது நீங்கள் சில பண்ணைகளை பார்த்தீங்கன்னா இந்த பருப்பும் புண்ணாக்கு மட்டும் போட்டு வளர்த்துவாங்க. அதுலலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு கிலோலேருந்து ஒன்றரை கிலோ வரைக்கும் கொழுப்பு மட்டுமே இருக்குங்க. ஆனால் நம்மளதுல அப்படி கிடையாதுங்க. நம்மளதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நூறு கிராம் டு நூற்றம்பது கிராம் தான் கொழுப்பே இருக்குங்க. அதுக்கு கேரண்டி. ஃபுல்லாக கறி தாங்க. அதாவது கறிக்கடைக்காரங்களுக்குலாம் அது லாபமாக இருக்கும். ஏன்னா நிறைய கொழுப்பு தாங்க சேரும். கொழுப்பு அவ்வளோ பெருசாக யாரும் வாங்குறது கிடையாது. ஆனால் இதில் வந்து நம்ம கொழுப்பே நூறு கிராம் நூற்றம்பது கிராம் தான். கறிக்கடைக்காரங்களுக்கு சூப்பராக அமையும்.
அண்ணாச்சி, சென்னையில ஒருத்தவங்க ஆடு வளர்க்குறாங்க, உங்க தீவனத்தை வாங்க ஆசைப்படுதாங்க, எப்படி டெலிவரி கொடுப்பீங்க?
சரி, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் டென் பேக்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸ்டார்டிங் டென் பேக்ஸ் கேட்டால் நம்ம அனுப்புவோங்க. அது வந்து நம்ம வந்து டிரான்ஸ்போர்ட் சர்வீசஸோட நம்ம வந்து டைப் இருக்கனால அது மூலியமாக அனுப்பிச்சிக்கலாம். பல்காக கேட்குறவங்களுக்கு தனி வண்டி வச்சு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாங்க.
அண்ணாச்சி, இந்த மூடையில ஒரு மூடையில எத்தனை கிலோ பேக் இது?
ஒரு மூட்டை பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோ பேக்குங்க. அது
எப்படி ரேட்ல கொடுத்துட்டு இருக்கீங்க?
நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மூட்டை வந்து ஆயிரத்தி நானூறுரூவா வருதுங்க.
ஸோ அந்த பத்து மூட்டை கேட்குறாங்களா ஆயிரத்தி நானூறு வருங்க. சில பேர் டன்னு கணக்கில் கேட்குறாங்க இல்லையா, டன்னு கணக்கில் கேட்கும் போது அதை வந்து நம்ம வந்து கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துக்கலாம்.
சரி, உங்க தீவனத்தோட மாடலை காமிக்க பார்ப்போம்.
பார்க்கலாம்.
என்ன வெரைட்டியெல்லாம் கொடுத்து இது பண்ணியிருக்கீங்க?
நம்ம பார்த்தீங்கன்னா அந்த குட்டிகள்னா நீங்கள் கேட்டிங்களா, ஒரு மாதம் குட்டி அதெல்லாம் கேட்டிங்களே, அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது பவுடர் ஃபார்ம்.
ஆ,
ஸோ லைட்டாக தண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சா கூட சாப்பிட்ருங்க, பவுடர் ஃபார்ம் இது. அதே பெருசாக பெரிய ஆட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெல்லட்டுங்க. பெல்லட் வந்து ஈஸியாக இருக்கும், சர்வ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், ஆடு சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும்.
இதுல எதுவும் ரேட்டு வித்தியாசங்கள் உண்டா?
ஒரே விலை தாங்க. யார் பெல்லட் வேணா பெல்லட், பவுடர் வேணா பவுடர்.
ஒரு மூடை ஆயிரத்தி நானூறு ரூபாய்.
ஆயிரத்தி நானூறுரூவா.
அப்போ சில்லறைக்கு எப்படி விழுது? ஒரு கிலோ என்ன ரேஞ்சில் வருது?
அதாவது சில்லறையில பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து இருபத்தெட்டு ரூபா வருதுங்க. நம்ம
அப்போ உங்க தீவனம் லாபம் தான் வாங்குறவங்களுக்கு.
கன்ஃபார்மாக லாபம் தாங்க.
நான் சில்லறை கடையில வந்து முப்பத்தஞ்சு ரூபா நாற்பது ரூபா அந்த ரேஞ்சுக்கு வாங்கிட்டு இருக்காங்க.
நம்ம வந்து இருபத்தெட்டு ரூபாய்க்கு தானே கொடுத்துட்டு இருக்கு. அதே டன்னு கணக்கு எடுத்துங்க வந்து இன்னும் கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தரலாம்.
ஆனா உங்க தீவனத்தை போட்டு ஆடுகள் சாப்பிடுதா?
கண்டிப்பா சாப்பிடுங்க பாருங்க, கொஞ்சோண்டு போட்டால் அதுக்கே சாப்பிடுங்க பாருங்க.
நல்லா விரும்பி சாப்பிடு, மீது
பேலன்ஸே இருக்காதுங்க, மிச்சமே வைக்காதுங்க.
மிச்சம் வைக்காது,
ஃபுல்லா சாப்பிடுங்க, பார்த்தாலே தெரியுது பாருங்க. எல்லாம் லைன்ல நிக்குது பாருங்க. அடுத்ததெல்லாம் ஆமாங்க,
நல்லா விரும்பி சாப்பிடுதுன்னு. மயிலம்பாடி ரகங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்குமா?
நல்ல ரிசல்ட். அஞ்சு கிலோ கன்ஃபார்ம் வருங்க. சில சில ஆடு ஏழு கிலோ எட்டு கிலோ வரலாம். ஆனா நம்ம சொல்றது அஞ்சு கிலோ. இப்போ வந்து குச்சி புண்ணாங்க, குச்சி தீவனம் போட்டு காமிச்சேன்.
ஆ,
இப்போ வந்து பவுடர் தீவனம் போடுறேங்க. இங்க பாருங்க, அந்த அந்த வந்து மனத்துக்கே நல்லா சாப்பிடுங்க. அங்க பாருங்க, ஸ்மெல் ஸ்மெல்லுக்கே வருங்க.
இந்த ஸ்மெல் ஆடுகளுக்கு ரொம்ப பிடிக்கும்னா
ஸ்மெல் வந்து அவ்வளோ பிடிக்கும். அந்த நார்மலாக அந்த குழந்தைங்களுக்கு செர்லாக்லாம் வரும்ல, அந்த ஸ்மெல்ல வரும். நம்ம தீவனத்துல பாத்தீங்கன்னா ஒரு கம்பார்ட்மெண்ட்ல வந்து இருபது ஆடு இருக்குங்க. ஸோ இருபதுல வந்து மேபி ஒரு அஞ்சாறு கம்மியா சாப்பிடலாம், சில அஞ்சாறு ஜாஸ்தியா கூட சாப்பிடலாம். அந்த சாப்பிட்றதுனால நமக்கு வந்து ஒன்றும் வயிறு உப்புசம் அந்த மாதிரிலாம் எதுவும் ஆகாது. இது வரைக்கும் ஆனதில்லை. ஏன்னா சில பேர் எல்லாம் ஃபேக்ட்ரியில தான் மீ திறந்து காமிப்பாங்க ட்ரையல். நான் வந்து உங்களுக்கு ஃபார்ம் டேரெக்டாகவே திறந்து காமிக்கிறேன் ட்ரையல். நான் வேற ஒரு இடத்துல வச்சுக்கிட்டு ஆடு சாப்பிடுமா அதெல்லாம் இல்லை, நான் போட்டே காமிச்சிட்டேன் உங்களுக்கு சாப்பிடுதா இல்லையா.
நல்லா விரும்பி சாப்பிடுதுன்னு.
விரும்பி சாப்பிடு, அதெல்லாம் எந்த சந்தேகமும் வேணாம். அதான் நம்ம இப்போ ஃபீட்ல வந்து நம்ம ரிசர்ச் பண்ணணும்னு சொல்லியிருந்தோம் நம்ம ஃபார்ம்ல. இப்போ நீங்க பார்க்கலாம், இந்த குட்டியில நாலு மாசமா போட்டுட்டு இருக்கு, பார்க்கலாம் நீங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இல்லை கொம்பு வளர்ச்சி, கால்லாம் வளர்ந்துருக்காது. நம்ம ஏன்னா நம்ம ஃபீட்லேயே வந்து கால்சியம் மிக்ஸ் ஆயிருக்குங்க.
இல்ல பக்ரீத்துக்குன்னு வளர்க்கும் கொம்பு எதிர்பார்ப்பாங்க.
கொம்பு இதெல்லாம் வந்து உங்களுக்கு என்னங்க ஒரு ஆறரை மாசம் ஏழு மாசம் குட்டி தான். இன்னும் ஒரு ரெண்டு மாசம் வளர்ந்துச்சுன்னா கொம்பு சூப்பரா வளர்ந்துரும்.
சரி, வீட்டுல இருக்க பெண்கள் ஆடு வளர்க்கணும்னு ஆசைப்படுதாங்க
கண்டிப்பா வளர்க்கலாங்க. ஏன்னா நம்ம நம்ம தீவனம் போடும்போது காலையில கொஞ்ச நேரம், சாயந்தரம் கொஞ்ச நேரம் இருந்தா போதுங்க. மற்றபடி தண்ணி வச்சா மட்டும் போதுங்க. ஒரு மாசத்துக்கு உங்களுக்கு வந்து மார்க்கெட் கம்மியா இருந்தாலும் ஐநூறுரூவா, மார்க்கெட் நல்லா இருந்தால் உங்களுக்கு ஒரு குட்டிக்கு ஒரு குட்டிக்கு மாசத்துக்கு ஒரு நல்ல மார்க்கெட் இருந்தால் ஆயிரம் வரைக்கும் கிடைக்குது.
ஒரு குட்டிக்கு.
இப்போ வந்து பெரிய இடம் இருக்கணும் இல்லை, சின்ன இடம் தான் கூட வந்து இதை வாங்கி வளர்த்தாங்க. நம்ம வந்து புல்லு வளர்த்தி போடணும்லாம் கிடையாது. நம்ம தீவனம் போட்டால் கேரண்டியா உங்களுக்கு லாபம் வருங்க.
இப்ப சென்னையில எல்லாம் இட வசதி எல்லாம் கிடையாது, அவங்களும் குட்டி வளர்க்கணும்னு ஆசைப்படுதாங்க.
கண்டிப்பா குட்டி வாங்க. சின்ன இடத்துல நீங்க வளர்த்தலாங்க. நம்ம வந்து தீவனம் போடுறோம், அது வந்து நடக்கிறதுக்கு இவ்வளவு சின்ன இடம் இருந்தா போதுங்க. நான் இந்த சூப்பரா வளர்த்தலாங்க. நம்ம தீவனத்துல கண்டிப்பா உங்களுக்கு அந்த வெயிட் ரேஷியோ வந்துடும். இப்போ வந்து ஒரு பத்து குட்டி நீங்க வளர்த்துறீங்கன்னா வந்து மாசத்துக்கு உங்களுக்கு வந்து அஞ்சாயிரம் ரூபாய் லாபம் கிடைக்கும். இதே அது வந்து நார்மல் டைம்ல சொல்றேன். இதே பக்ரீத் டைம்ல உங்களுக்கு வந்து ஒரு குட்டிக்கு ஆயிரம் ரூபாய் எடுக்கலாம். ஸோ ஒரு மாசத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் கணக்கு வருது.
பத்து குட்டி வளர்த்தா பத்தாயிரம் ரூபாய் வாய்ப்பு இருக்கு.
பத்தாயிரம் ரூபாய் வருது. ஆமா.
ஆனா பெரிய பெரிய பண்ணைகளுக்கு உங்க தீவனம் எந்த முறையில உதவுது?
இப்போ சில பண்ணையில வந்து அதெல்லாம் வெட்டி கட்டி போறாங்க, பதினஞ்சு பேர் இருபது பேர் வேணுங்க. நம்ம அதெல்லாம் கிடையாதுங்க. நம்ம என் பண்ணையில நாலு பேர் அஞ்சு பேர் தாங்க இருக்காங்க. ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் காலைல ஒரு மணி நேரம் ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு குட்டி இருக்கு.
ஆயிரம் குட்டிக்கா
ஆயிரத்தி இரநூறு குட்டிக்கு காலையில ஒரு மணி நேரம் அஞ்சு லேபர் தாங்க.
அஞ்சு லேபர் தான்.
சாயந்தரம் ஒரு மணி நேரம் இதாங்க. தண்ணி மட்டும் ஆட்டோமேட்டிக்காக தண்ணி நம்ம இதில் வந்துட்டே இருக்கும்.
தண்ணி மட்டும் எப்பயுமே இருக்கணுங்க. தீவனம் போடுற டைமிங் ரொம்ப கம்மிங்க. அதனால ஆள் மெயின்டெனன்ஸ் வந்து ஈஸியாக இருக்கும்.
இல்ல தீவனத்தை தின்னுட்டு தண்ணியை குடிச்சாச்சுன்னா சிலர் வயிறு உப்பசம் அந்த இது இதுன்னு.
அதெல்லாம் நம்ம இதில் வராதுங்க. ஏன்னா சில இது குறைச்சி சாப்பிடும், சில ஜாஸ்தி சாப்பிடும். ஆனால் நம்ம இதில் வந்து அந்த பிரச்சனை கிடையாதுங்க. ஏன்னா ஈஸ்ட் ப்ரோ ப்ரோபயோட்டிக்ஸ் வந்து எல்லாமே ஆட் ஆயிருக்கு. நீங்கள் சப்போஸ் நம்பலை அப்படின்னா நீங்கள் சாம்பிள் வந்து நம்ம ஃபார்ம்லேருந்து எடுத்துகிட்டு போய்க்கலாம். ஏன்னா நம்ம இதெல்லாம் அது அதில் தான் ரிசர்ச் பண்ணுது. நீங்கள் நம்ம ஃபார்ம்லேருந்து பார்த்து எடுத்துக்கலாம்.
ஆயிரம் குட்டி ஆயிரத்தி ஐநூறு குட்டின்னு சொல்றீங்க.
ஆமாங்க,
உங்க பண்ணைய சிலர் பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க, அவங்களுக்கு அலோவ் பண்றீங்களா நீங்க?
ஆமாம். நம்ம இது இது வரைக்கும் நம்ம அலோவ் பண்ணது கிடையாதுங்க. இப்போதான் நம்ம பிளான் பண்ணிட்டு இருக்கோம். அதாவது ஆடு வளர்ப்பு பயிற்சி இப்போ வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னொரு கம்பெனியோட டைப் பண்ணி பிளான் பண்ணிட்டு இருக்கு. ஸோ அது கூடிய சீக்கிரம் நம்ம ஆரம்பிக்க போகிறோம். விரும்புகிறவங்க வந்து கால் பண்ணி எப்போ ஸ்டார்ட் பண்ணி டேட் கேட்டுக்கலாம். நாங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது இன்னொரு நான் இன்னும் சொல்லுவாங்க.
அது எப்படி வாரத்துல ஒரு நாளா மாசத்துல ஒரு நாளா எப்படி இப்ப இது பண்றீங்க?
நம்ம வந்து வாரத்தில் ஒரு நாளுங்க. ஒன்று ஞாயிற்றுக்கிழமை இல்லை சனிக்கிழமையா இருக்குங்க.
எப்படி கிளாஸஸ் எடுக்கலாம்னு பிளான் பண்ணிருக்கீங்க?
அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா கிளாஸஸ் வந்து ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை பிளான் பண்ணிருக்கீங்க. ஒரு கிளாஸுக்கு இருபது பேர் தான். ஏன்னா இருபது பேருக்கு மேலே வந்துட்டு நம்ம வந்து சொல்லிக் கொடுக்க கொஞ்சம் கஷ்டமா இருக்குங்க. அதனால் இருபது பேர் தான் நம்ம இதில். ஸோ வந்து எப்படி பிளான் பண்ணியிருக்குன்னா காலையிலேருந்து மதியானம் வரைக்கும் ப்ராக்டிகல்ஸுங்க.
ஒரு நாள் ஃபுல்லா
ஒரு நாள் ஃபுல்லாக காலையிலேருந்து மதியானம் வரைக்கும் ஆடு வளர்ப்பு பற்றி சொல்லி தருங்க. சாயந்தரம் வந்து அதே இது நீங்கள் ப்ராக்டிக்கலாக நேரில் ஆயிரத்தி இருநூறு நாடு எப்படி நம்ம பராமரிக்கிறோம், அதுக்கு என்னெல்லாம் தேவை, அது எல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
எல்லாமே நேரடி அவங்களுக்கு.
நேரடியாக தெரிஞ்சுக்கலாம்.
இந்த பயிற்சி முகாமுக்கு ஃபீஸ் ஏதாவது உண்டுங்களா?
அது கண்டிப்பாக பெய்ட் செஷன் தானுங்க, ஃபீஸ் இருக்குது. அது இப்போ தான் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். டிஸ்கஸ் பண்ணிட்டு நான் உங்களுக்கு என்ன விலவரியாக நான் வந்து இன்னொரு அப்டேட்டில் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.